ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது திருமழிசையாழ்வார் அருளி செய்த திருச்சந்த விருத்தம் நூற்றி பதினாறாவது பாசுரம். மாறு செய்த வாளரக்கன் நாள் உலப்ப அன்றிலங்கை நீறு செய்து சென்று கொன்று வென்றி கொண்ட வீரனார் வேறு செய்து தம்முள் என்னை வைத்திடாமையால் நமன் கூறு செய்து கொண்டிருந்த குற்றம் எண்ண வல்லனே. மாறு செய்த வாளரக்கன் நாள் உலப்ப அன்றிலங்கை நீறு செய்து சென்று கொன்று வென்றி கொண்ட வீரனார் வேறு செய்து தம்முள் என்னை வைத்திடாமையால் யமன் வே கூறு செய்து கொண்டிருந்த குற்றம் எண்ண வல்லனே. குற்றத்தை எண்ண முடியாதவனாகிவிட்டான். எதிராறு யமன் என்ன இருக்குன்னு பார்ப்போம். மாறு செய்த வாழ் அரக்கன், எதிரியாக இருந்த ராவணன், வாழ் அரக்கன், வாளை போன்று கூர்மையான பற்களை உடையவன், இல்லை வாளை உடையவன் அப்படிலாம் கற்பனை பண்ணிக்கோங்க. மாறு செய்த வாளரக்கன், எதிரியான ராவணன், நாள் உலப்ப அவனுடைய வாழ்நாள் அழியும்படியாக அன்று அன்று முன்னொரு கால் இலங்கை நீர் செய்து சென்று கொன்று இலங்கை நகரை அழித்து அந்த அரக்கர்களை கொன்று வென்றி கொண்ட வீரனார். வெற்றியை இலங்கை நீர் செய்துனா எரியூட்டி, இலங்கையை நீரூட்டி அங்கு சென்று அரக்கர்களை கொன்று வென்றி கொண்ட வீரனான ராமபிரான். இதான் அர்த்தம். மாறு செய்த வாளரக்கன் நாள் உலப்ப அன்றிலங்கை நீறு செய்து சென்று கொன்று வென்றி கொண்ட வீரனார் வேறு செய்து நம் தம்முள் என்னை வைத்திடாமையால். அவர் என்ன தமக்குள் இந்த ஆசாமி வேற ஆசாமி அப்படின்னு வச் வைக்கல, வைத்திடாமையால் இவன் நமக்கு மாறுபட்டவன் என்று வைத்திடாத காரணத்தால், புரிஞ்ச அதான் அர்த்தம். வேறு செய்து தம்முள் என்னை வைத்திடாமையால் எனக்கு தனக்கு வேறுபட் என்னை தனக்கு வேறுபட்டவன் என்று நினைக்காததால், சாதாரண அர்த்தம். வேறு செய்து தம்முள் என்னை வைத்திடாமையால் நமன் யமன் இருக்கானே கூறு செய்து கொண்டிருந்த குற்றம் என்ன வல்லனே. யமன் என்னை பெருமானிடமிருந்து பிரித்து கூறு செய்து, பெருமானிடம் பெருமா ஆசாமி இல்லை அப்படின்னு அவன் நினச்சிண்டு அது மாதிரி இறந்த பாவங்களை எல்லாம் கணக்கு போட முடியாமல் இருக்கான். அதான் அர்த்தம். கூறு செய்துன்னா பெருமானிடமிருந்து பிரித்து எனது பழைய பாவங்களை பற்றி எண்ண முடியாதவன் ஆயினானாம். பெருமாளோட சேர்ந்ததுனால என்னுடைய பாவங்கள்லாம் போயிடுத்து அப்படின்னு அர்த்தம் பண்ணிக்கலாம். அர்த்தம் வருது, கூறு செய்து கொண்டிருந்த குற்றம் எண்ண வல்லனே, குற்றங்களை பற்றி எண்ண முடியா வல்லனே அப்படின்னா முடிய வல்லவனோன்னு அர்த்தம் இல்லைன்னே புரிஞ்சுடலாம். நம்ம அவசரம் படிக்கலாமா? மாறு செய்த வாளரக்கன் நாள் உலப்ப அன்றிலங்கை நீறு செய்து சென்று கொன்று வென்றி கொன்ற வீரனார் வேறு செய்து தம்முள் என்னை வைத்திடாமையால் நமன் கூறு செய்து கொண்டிருந்த குற்றம் எண்ண வல்லனே. ஸ்ரீமதே ராமானுஜாய நம.